வணக்கம், நான் ஷீலா புனிதன், தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட நிர்வாகி, வடசென்னை வடக்கு மாவட்டம், பெரம்பூர் தொகுதி. தமிழகமே எதிர்பார்த்திருக்க, குறிப்பாக ஒரு வருட காலமாக தலைப்புச் செய்தியாக வந்துட்டு இருந்த தமிழக வெற்றி கழகத்தோடைய பொதுக்குழு நாளைக்கு நடைபெற உள்ளது. தமிழக வெற்றி கழக கட்சியை வந்து தளபதி எப்போ அறிவிச்சாரோ அப்போ இருந்தே பெரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்டுருச்சு. குறிப்பாக சொல்லணும்னா இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சு இருக்கிறாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அந்த விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாடுல இந்தியாவை திரும்பி பார்க்குற அளவுக்கு நடைபெற்றது. அதன் பிறகு பரந்தூரில் தளபதி வருகை தந்து இருக்கும்போது அப்போ உலகமே தளபதியை திரும்பி பார்த்துச்சு. ஸோ தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்சி வந்து எப்போ வரும் அப்படின்னு மக்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தளபதியோடைய வருகை அரசியல் மாற்றத்தை, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பொதுக்குழு வந்து நாளைக்கு நடைபெற போகிற பொதுக்குழு வந்துட்டு தளபதி வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றது எல்லாருமே ரொம்ப ஆவலோட காத்திருக்கோம். நான் ஒரு ரசிகையாக, ஒரு மாவட்ட நிர்வாகியாக நானும் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்து கொண்டு இருக்கோம். ஸோ நாளை பொதுக்குழுவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.